ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதத்திலே நாம் கால் வைக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் நமக்கு வார்த்தைகளை கொடுத்து அந்த வார்த்தைகளின்படியே கர்த்தர் நம்மை அதிசயமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மை வழி நடத்துகிற ஒரு தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய கண்களை நம் மேலே வைத்து நம்மை நடத்துகிறார். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டுமாக தேவனுடைய கண்கள் நம் மேலே வைக்கப்பட்டிருக்கிறபடியால் எதை குறித்தும் நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் அருமையாய் வழி நடத்துவார். இந்த நாளிலும் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்திற்காக ஜெபித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் காண்பித்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். கர்த்தர் இந்த வார்த்தையை அருமையாக எழுதியிருக்கிறார். நீங்க மேலே உள்ள ரெண்டு வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உதிக்கும் பொழுது அவனுடைய பாவமாகிய இருள், சாபமாகிய இருள், வியாதி என்கிற இருள் நீங்குகிறது. இருள் பூமியை மூடினாலும் கர்த்தர் உன் மேலே உதிப்பார் என்று வாக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் ராஜாக்களும் கடந்து வருவார்கள். அது என்ன வெளிச்சம்? தேவ மகிமையின் பிரகாசம். நீங்கள் இந்த வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் க அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மகிமை, கர்த்தருடைய மகிமை நம் மேலே காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை நாம் காணலாம். நீங்க மகிமை என்ன செய்யுமா? யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அங்கே மோசே என்கிற மனிதனுடைய முகத்தை இந்த மகிமை பிரகாசிக்கும்படி செய்தது. இந்த மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அவன் என்ன செய்தான்? இரவும் பகலும் நாற்பது நாட்கள் அங்கே தேவ சமூகத்திலே இருந்து புசியாமலும் குடியாமலும் தேவனோடே பேசிக்கொண்டிருக்கிறான். இதனுடைய விளைவு அவன் அறியாத பிரகாசம் அவனுடைய வாழ்க்கையிலே வந்தது. அவனுடைய முகத்திலே அது காணப்பட்டது. ஜனங்கள் அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு கூட பயந்தார்கள். எனவே மோசே தன்னுடைய முகத்தின் மேலே முக்காடு போட்டுக்கொண்டு அவன் பேசுகிறதை நாம் அந்த வேத பகுதியிலே காணலாம். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவ சமூகத்திலே இந்த வருஷத்திலே நேரத்தை செலவிட்டீர்களோ, இந்த பதினோரு மாதங்களாக தேவனோடு கூட நீங்கள் சஞ்சரித்தீர்கள், தேவனோடு கூட பேசினீர்கள். இதனுடைய விளைவு என்ன? ஒரு மகிமை, ஒரு ஒளி உங்களுடைய வாழ்க்கையிலே வரப்போகிறது. அந்த ஒளி எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி. நீங்கள் யாராக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எத்தனை கீழான நிலைமையில வேண்டுமென்றாலும் இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. உங்களை நோக்கி ஒரு மகிமை வரப்போகிறது. அந்த மகிமை உங்களை பிரகாசிக்கும்படி செய்கிறது. நீங்கள் ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்தால், மகிமையும் கனமும் அவர் சமூகத்திலே இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்திலே மகிமையும் கனமும் இருக்கிறது. ரெண்டாவதாக மகிமை என்ன செய்கிறது? நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்தால், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறேன். தேவன் கொடுக்கிற மகிமை நம்முடைய தலையை உயர்த்தும், ராஜாக்களையும் ஜாதிகளையும் நம்மிடத்திலே கொண்டு வருகிற அளவுக்கு உயர்த்தும். நம் ஆண்டவர் தாழ்ந்த நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவரையும் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து உயரத்திற்கு கொண்டு போகிறார். நீங்கள் ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்கார வைத்து மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கும்படியாக அவர் செய்கிறார். நீங்கள் இந்த மகிமை நம்மை உயர்த்த போகிறது. எப்படிப்பட்ட உயர்வுக்கு நேராக வரப்போகிறது? எல்லா ஜனங்களையும் நம் பக்கம் நம் வசப்படுத்தி நம்மிடத்திலே கொண்டு வரப்போகிறது. இதுவரை தள்ளிவிடப்பட்ட கைவிடப்பட்ட நிலைமையில தனித்து நீங்கள் இருந்திருக்கலாம். கர்த்தருடைய விசேஷித்த மகிமை உங்கள் மேலே உதிக்கிறது நிமித்தமாக ஜனங்கள் ஓடி வருவார்கள். ஏசாயா அறுபது ஐந்து சொல்லுகிறது, கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாய் திரும்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மகிமை உதிக்கும் பொழுது என்ன ஆசீர்வாதம் வருகிறதா? ராஜாக்களும் ஜாதிகளும் பொன்னை கொண்டு வந்து கர்த்தருடைய து துதிகளை பிரசித்திப்படுத்துவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரு ஐஸ்வர்யத்தை நமக்கு கொண்டு வருவார்கள். நீங்கள் ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினாலு வாசிச்சிங்கன்னா, எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையது ஆகும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் நெடிய ஆட்களுடைய செல்வங்கள் உங்களிடத்திற்கு தாண்டி வந்து உங்களை சேரும். நீங்கள் இதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே ஒரு அருமையான வார்த்தை காணப்படுகிறது. அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் பாருங்கள். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்களுடைய மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். நீங்கள் அனுபவிக்கிறதற்கு என்று கர்த்தர் செல்வங்களை சேர்த்து வைத்திருக்கிறார். நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று அதிகாரங்களை உங்களுடைய கரத்திலே அவர் கொடுக்கிறார். இதனுடைய விளைவு என்ன? அங்கே ஜனங்கள், ஜாதிகள் தங்களுடைய செல்வத்தை நமக்கு முன்பாக கொண்டு வந்து பணிகிறார்கள். அங்கே ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து நீங்கள் மேன்மை பாராட்டுவீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் மகிமை என்ன செய்யுமா? நம்மை உயர்த்துகிறது. மூன்றாவதாக மகிமை என்ன செய்கிறது? அது ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வருகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எகிப்தியருடைய சம்பாத்தியம், எத்தியோப்பியரினுடைய வர்த்தக லாபம், நெடிய ஆட்களாகிய சபேயருடைய வர்த்தக லாபம் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையது ஆகும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உன்னுடைய பங்கு நெடிய ஆட்களிடத்திலே இருக்கலாம், உன்னுடைய சொத்து சபேயரிடத்திலும் மற்ற ஜாதியாரிடத்திலே இருக்கிறதை போல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, தன்னுடைய ஒளியை நம்மேலே பிரகாசிக்க செய்ய போகிறார். இதன் விளைவாக அவர்களுக்கு ஒரு பயத்தையும் நடுக்கத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஜாதிகள் என்றால் என்ன? பலவிதமான மனநிலைமையிலே உள்ள பலதரப்பட்ட மக்கள் தான் ஜாதிகள். அவர்கள் ஒரே மனநிலைமையில இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய பழக்கங்கள் எல்லாம் வித்தியாசம் உள்ளதாக அந்த பழக்கங்கள் காணப்படும். அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் விகற்பமானதாக காணப்படும். அவர்களுடைய உணவு முறைகள், நடனமாடுகிற தன்மைகள், இது எல்லாமே இந்த மாதத்திலே தான் நடைபெறும். நம்முடைய வாழ்க்கையிலே இதற்கு ஆலயத்திற்கு செல்வதற்கு தடையாக எந்தெந்த காரியங்கள் இருந்தாலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யும் பொழுது அவர்கள் மகிமையை பார்ப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாக்கள் என்றால் என்ன? அதிகாரம் படைத்த உயர்ந்த மனிதர்கள், எல்லா ஜனங்களும் கீழாக உய கீழ் உள்ள ஜனங்கள், உயர்ந்தவர்கள், ஐஸ்வர்யவான்கள், கனம் படைத்தவர்கள். நீங்கள் ஜாதிகள் என்று சொல்லும்போது பலவிதமான மன வேதனைக்குள்ளாக உள்ளாகி இருக்கிற மக்களை குறிக்கிறது. அப்போ இவர்கள் எல்லாம் நம்மிடத்திற்கு ஏன் கடந்து வருகிறார்கள் என்று சொன்னால், நம்மிடத்திலே ஏதோ ஒரு விசேஷித்த தன்மை காணப்பட போகிறது. அந்த தன்மை எதினாலே வருகிறது? தேவனோடு நாம் செலவு செய்யும் பொழுது தேவனோடு பேசின காரியத்தினாலே. இந்த மகிமையை காண்கிற ஜனங்கள் அமைதியாய் இருந்து விடுகிறார்கள். மகிமையை காண வேண்டுமென்றால் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் போக வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசித்தால் நாம் சியோன் பர்வதத்தின் இடத்திற்கு நாம் போவோம். ஏனால் சியோனிலிருந்து வேதம் வெளிப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் வேதத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தேவன். அந்த வசனத்தின் மூலமாக, அந்த பொக்கிஷத்தின் மூலமாக ஜாதிகளும் கடற்கரையின் திரளான கூட்டங்களும் உங்கள் வசமாய் திரும்பும் என்பதிலே சந்தேகமே இல்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையை தாழ்த்தி அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கலாம். காலங்கள் அவர்களுடைய சமூகத்திலே இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையிலே நாம் வேதத்தை கருத்தாய் வாசித்து ஜெபித்து நாம் கடந்து போவோமாக. பூரணராகும்படி நாம் கடந்து போவோமாக. இந்த மாதம் ஜாதிகள் நம்மிடத்திலே வருவார்கள். நம்முடைய வெளிச்சத்தினிடத்திற்கு ராஜாக்கள் வருவார்கள். எனவே பயப்பட வேண்டாம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதம் ஜாதிகளையும் ராஜாக்களையும் கொண்டு வந்து அவர்கள் மூலமாக உங்களுடைய நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்த போகிறார். அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனவே வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். அவரே எல்லா காரியத்தையும் வாய்க்கச் செய்வாராக. ஆமேன். God bless you.